எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோஸும் சரி, கோழி வளர்ப்பும் சரி, ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு அறிமுகம். நம்ம ஊர் வந்து மானாமதுரை, அதாவது மானாமதுரையிலேருந்து பைபாஸ் மேலேயே சங்கமங்கலம் கிராமம். நான் ஒரு அஞ்சு வருஷமாக கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பெரிய லெவலில் கோழி பண்ணையானா இல்லை, நிறைய பேருக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்காக உதவிக்காக கோழி குஞ்சுகள் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரீயாவா அப்படிங்கிற டவுட் வந்துட வேணாம், ஃப்ரீயாலாம் இல்லை. அது வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து, அதாவது நிறையா நம்ம பெருக்கி அதுக்கப்புறம் விற்கணுங்கிற டார்கெட் போய் ஒரு குறைந்த அளவுலனாலும் நம்ம வந்து விற்கிறதுக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சு நம்மளோட பண்ணை. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், விற்பனைக்காக இல்லை சரிங்களா, நம்மக்கிட்ட இதை தான் இருக்குது அப்படிங்கிறக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துலாம் அவங்க வரல, அதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட கோழி குஞ்சு வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்திருப்பாங்க போல். இது எதுக்காக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னா, நேற்று வந்து அவங்க வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. நேற்று சாயந்தரமே, இன்னைக்கு காலையில் கோழி குஞ்சு வந்து பிடிக்க வந்துட்டாங்க. இதுக்காக நம்ம வந்து பிடிச்சு கொண்டு போய் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நேரில் வந்துட்டாங்க, அவங்க பார்த்து வாங்கினா தான் நல்லாயிருக்கும். நம்ம கொண்டு போய் கொடுத்தோன்னா அவங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னோட வீடியோவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க.
இதுதான் இந்த வீடியோ. எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆதரவு எனக்கு கிடைச்ச மாதிரி நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ அதாவது விற்பனை வாய்ப்பு வீடியோவாக இருந்தாலும் சரி, கோழி குஞ்சு வளர்க்குறக்குள்ள எல்லா ஐடியாஸுமே நாங்கள் கொடுக்குறோம். அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இன்னைக்கு விற்றதோட சந்தோஷத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது என்னதான் நம்ம கோழிகளை வளர்த்து நம்ம வந்து ஏதோ விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது போய் இப்போ நல்ல முறையிலேயே இது வந்து இந்த கோழி குஞ்சுகள்லாம் அருப்புக்கோட்டைக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகுதுங்க. அவங்க காரில் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. இது நம்மகிட்ட இருக்க கூடு. ஏற்கனவே நம்ம கோழியை வந்து சென்னைக்கு போயிருக்கு. நல்ல முறையிலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு என்னமோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதே நமக்கு வருத்தம் தான். கோழி குஞ்சுகள் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க, அவங்க கொண்டு போய் அவங்க ஸ்பாட்டில் வளர்க்குறது தான் ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து எப்படின்னா ஒரு பத்துக்கான குஞ்சு வந்து நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே கோழி வளர்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், கோழியை வந்து சேவல் வந்து ரொம்ப பெருசாகவே ஆயிரும் சீக்கிரம். அது போக எல்லாமே பெ ஒரே அளவில் முட்டை இருக்காது இல்லையா, அதனால பெருசு பெரிய குஞ்சு சின்ன குஞ்சு எல்லாமே கலந்து தான் நம்மகிட்ட இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு குஞ்சு நான் சொல்லியிருந்தேன். ஒரு முப்பத்தி ஏழு குஞ்சு நான் அந்த இதில் எடுத்து போட்டிருந்தேன். ஒரு ஏழு குஞ்சு வேண்டாம்னு சொல்லிட்டு முப்பது குஞ்சு மட்டும் பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. என்ன ரேட்டுன்னா இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாமே சிறுசு பெருசு இருக்கிறதுனால இரநூறுவா அப்படிங்கிற ஒரு ரேட்டுக்கு கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து இந்த வாட்டி வளர்த்ததுல ஒரு குஞ்சு கூட சாகலைங்க. இதே இது வந்து மேல் மேலும் பெருகணும்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பது நூறு குஞ்சு இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். இதுலேயே எல்லாருக்குமே டவுட் வருது, சேவல் பொட்டை அப்படிங்கிறது கலந்து இருக்குமா எப்படின்னு. பாதிக்கு பாதி சேவல் பொட்டை இருக்குங்க. சில ஸ்டேஜில் இதில் வந்து சேவல் அதிகமாகவும் சில இதில் பொட்டை அதிகமாகவும் இருக்கும். இது வந்து மிச்சம் இருக்க குஞ்சுக வீடியோ. இதில் ஒரு முப்பது குஞ்சுக்கிட்ட இருக்குங்க. இது வந்து அடுத்தடுத்து பிரித்து நம்ம போட்டு ஆகணும். நம்ம வீடியோஸு பார்த்து ஒரு சந்தோஷத்தில் ஒரு கோழி வளர்க்கணும் ஒரு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு கோழியை டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியலனாலும் நீங்கள் வந்தீங்கன்னா நான் அங்கே ரெஸ்பான்ஸ் பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. அவங்கவுங்க வந்து வாங்கிட்டு போகும்போது நிறையா போய் ஃபெயிலியர் ஆகுதுங்கிறாங்க. அதே இது நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தானே தப்பு பண்ண மாதிரி ஆயிருங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு கட்டத்தில் நான் கொஞ்சம் தூரம் அப்படின்னா கொண்டு போய் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நான் இங்கே மெயின்டைன் பண்ணுறவே எனக்கு சரியாக இருக்குது. நான் எப்படி உங்கள் ஸ்பாட்டுக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நினச்சா இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யோசித்து பாருங்களேன், எனக்கு இங்கேயே நல்லா போயிட்டுருக்கு. இந்த மாதம் மட்டுமே நிறையா சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னுமே நான் மிச்ச மாதம், அதாவது பத்தாந்தேதி பன்னெண்டு பதிமூணு தானே ஆயிருக்கு. இன்னுமே மிச்ச மாதம் இருக்கும் இல்லையா, அதாவது மிச்ச டேட் இருக்குது. இன்னும் ஒரு இருபது ஒரு இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளேயே நான் அந்த எவ்வளோ விற்றுருக்கு, இன்னைக்கு இந்த மாதம் எவ்வளோ செலவு அப்படிங்கிற ஒரு இது நோட் பண்ணிட்டு வர்றேங்க. அதையும் நான் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு என்னென்ன வீடியோ போட்டால் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். இதில் வந்து நான் முப்பது கோழி குஞ்சு மட்டும் சேல் பண்ணேங்க. அவங்க கோழி தீவனம் இல்லைன்னு கேட்டாங்க. அதுவுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ சேல் பண்ணேன். மொத்தம் ஆறாயிரத்தி முந்நூறுரூவா என்னோட இன்னைக்கு வருமானம். இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, கஷ்டமாலே எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டீங்க, இன்னும் கண்டினியூ பண்ணி வளர்த்தா உங்களுக்கு லாபம் தானேன்னு கேட்குறீங்க. எல்லாமே செட்டப் வேணுங்க. சும்மா ஆசை மட்டும் பட்டா பத்தாது. செட்டப் இல்லாமல் நம்ம வளர்க்கும் போது நிறைய ஃபெயிலியர் ஆகுது. கீழேயுமே நம்ம விட்ட குஞ்சில் ஒரு ரெண்டு மூணு குஞ்சு இன்றைக்கி ரொம்ப மழையில நனைஞ்சு ரொம்ப இதாக தான் இருக்குது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே வளர்க்குறது பெரிய போராட்டமாகவே இருக்குது. வெறும் கோழி தீவனம் மட்டும் வச்சு வளர்த்தோன்னா நல்லாவே வ பெருசாயிடுதுங்க. ஆனால் நம்ம தீவனத்துக்கு செட் பண்ணும்போது கண்டிப்பாக அது ரொம்ப கோளாறு பண்ணுது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. நான் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக இன்னும் மேன்மேலும் வேணும். இந்த கூண்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போனோன்னே கத்திக்கிட்டு தீவனம் கேட்குற கூடெல்லாம் இன்றைக்கி வெறிச்சோடி தெரியுது. எல்லாமே நமக்கு அடுத்தடுத்து வாழ்வாதாரத்துக்காக தான் விற்கிறோம். இதெல்லாம் தாண்டி வருவோம். பாய்.